ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நான் பரங்கிக்காய் பொரியல் பண்ண போகிறேன். பரங்கிக்காய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாணலில் தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்கிட்டு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகாவும் பொரிஞ்சிச்சு. நம்ம எடுத்து வச்சுருக்க பரங்கிக்காயை அதில் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்குங்க. காய் கொஞ்சம் லைட்டாக தான் வதக்கணும். வதக்கிட்டு நம்ம தேவையான அளவுக்கு காய் வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கணும். நிறைய ஊற்ற வேண்டாம், திட்டமாக வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். உப்பு வந்து கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறைய சேர்க்க வேண்டாம். ஏன்னா நம்ம இதில் வந்து இனிப்பு சேர்க்க போகிறோம், அதனால் கொஞ்சமாக போட்டால் போதும். திட்டமாக தண்ணி ஊற்றி ஒரு மூடி போட்டு வேக வைங்க. அதுக்கப்புறம் எப்படி செய்யலான்னு நான் சொல்கிறேன். இடையில மூடியை திறந்து கொஞ்சம் கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். காய் நல்லா வெந்துடுச்சு. இந்த நேரத்தில் நம்ம சர்க்கரை சேர்க்க போகிறோம். உங்கள்கிட்ட வெல்லம் இருந்தால் நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எந்த டேஸ்ட்டு பிடிக்குதோ நீங்கள் அப்படி சேர்த்துக்குங்க. நான் இன்றைக்கி சர்க்கரை சேர்க்க போகிறேன். இந்த பரங்கிக்காயில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. அதனால் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். காரமாக செய்யும்போது அவங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் இந்த மாதிரி இனிப்பு சேர்ந்து கொடுக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வெல்லம் கூட ஆட் பண்ணிங்க. நான் என்கிட்ட சர்க்கரை இருந்தனால சர்க்கரை ஆட் பண்ணேன். வெல்லம் போட்டோன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நம்ம இனிப்பு சேர்க்கும்போது நல்லா ஜூஸியாக சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பிள்ளைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செஞ்சு கொடுங்க. சத்தான காய்கறிகளை நம்ம பிள்ளைங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். அவங்க பிடிக்கலன்றதுக்காக நம்ம கொடுக்காம இருக்க முடியாதுல்ல. அதனால தான் நம்ம இனிப்பு சேர்த்து செஞ்சு கொடுக்கும்போது அவங்க சாப்பிடுவாங்க. நீங்களும் இது மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். நான் இதே காயில் வேறு டிஃப்ரெண்ட்டாக எப்படி பொரியல் செய்யலாம்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye bye.